திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றார் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூல நாயனார். இவர் பத்தாம் திருமுறையாக வர்றாரு. இந்த பத்தாம் திருமுறையில்
தந்திரம்
ஒன்றாம் தந்திரம் ஒன்பது மகளிர் இழிவு.
ஒன்பது.
மகளிரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இதெல்லாம் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை அவங்க பார்த்து பயனடையணும்னு என்னுடைய சிறு முயற்சி. இறைவனுடைய திருவருளால் நல்லபடியாக நடக்கணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்னென்னைக்கும் எங்களுக்கு பெருகணும்.
நீங்கள் ஆதரவு தருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, திருவருட்பாவும் பாடுங்க அப்படின்னு சொல்லி. பாடலாம். தேவாரம் திருவாசகமெல்லாம் முடியட்டும், பாடுறேன். உங்களுடைய ஆசையும் நிறைவேற்றணும்னு எங்கள் அப்பா அருள் பாலிச்சாருன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இதை போடுறதுக்கே இன்னும் யாரோ நிறைய இருக்குது. அதனால் இதெல்லாம் முடியணும்னு கோசரம் நான் வெயிட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் மூணு நாலு முறை கேட்டுட்டீங்க. உங்களுடைய விருப்பம், இறைவனுடைய திருவருள் ரெண்டும் ஒன்றா இருந்ததுன்னா போடுவோம். திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் தந்திரம் ஒன்பது மகளிர் இழிவு பத்தாம் திருமுறை. மகளிரை பற்றி என்ன இழிவு பண்ணியிருக்காங்கன்றத திருமூலர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
திருமூலர் அருளி செய்த
இலை நலவாயினும் எட்டி பழுத்தால் குலை நலவாங்கனி கொண்டுணலாக முளை நலங்கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலகுரு நெஞ்சினை வெய்து கொள்ளீரே. மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகு நீர் போல் சுழித்துடன் வாங்கும் கனவது போல கசிந்தெழும் இன்பம் நனவது போலவும் நாட ஒண்ணாதே.
மனை புகுவார்கள் மனைவி
இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாத புயலுறும் புள்ளின் புணர்ந்தவர் எய்தும்
முயலூரும்
மயலுறும் வானவர் சார்விது என்பார் அயலுற பேசி அகன்றொழிந்தாரே. வையகத்தே மடவரோடும் கூடியென் மெய்யகத்தோருளம் வைத்த விதியது கையகத்தே கரும்பாலையின் சாறு கொள் மெய்யகத்தே பெரு வேம்பதுவாமே. கோழை ஒழுக்கம் குளமூடு பசியால் ஆழ நடுவர் அளப்புறுவார்களை தாழ துடக்கி தடுக்க இல்லாவிடில் பூழை நுழைந்தவர் போகின்றவாறே. மகிழே மகளிரை எப்படியெல்லாம் அடக்கி ஒடுக்கி வச்சுருந்தாங்கன்றத சொல்கிறாரு. எப்படியெல்லாம் அவங்கள இழிவுபடுத்தி வச்சுருந்தாங்கன்றத இந்த பாடலை அனைவரும் பத்தாம் திருமுறையை நாமும் பாடினோம் கேட்டோம் அப்படின்னு ஒன்று இருக்குதா அப்படின்றத பார்த்தோம். இதையெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு புண்ணியம் வந்து சேரும். கேளுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.